அடுத்தது sooniyam. sooniyam சிகிர் என்பதெல்லாம் யார் அதை நம்புகிறார்களோ அவர்கள் இணை வைத்து விட்டார்கள், முஷ்ரிக்காகி விட்டார்கள், குஃப்ரிலே போய் விட்டார்கள். அவர்கள் முன்னே போய் நின்று கொண்டு நீங்கள் தொழாதீர்கள், அது இஸ்லாத்திற்கு விரோதமான கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மோடு இருக்கும்போது சூனியத்திற்கு என்ன விளக்கம் சொன்னாங்க, அதை நீங்க தெரியணுமா இல்லையா, தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் 1991வது வருஷம் டிசம்பர் அல்ஜன்னத்தில் அந்த கட்டுரை எழுதுகிறவர் பி ஜெயினுல் ஆபுதீன். பில்லி சூனியம்னு கட்டுரைக்கு தலைப்பு. கட்டுரை தலைப்பு என்ன? பில்லி sooniyam. sooniyam இஸ்லாத்தில் உண்டுமா என்பது கட்டுரையுடைய தலைப்பு. 1991 அல் ஜன்னத் பக்கம் 10-11. 1991 அல் ஜன்னத் பக்கம் 11, அது பக்கம் 10-11. அதுல சிகிறு குறித்து இஸ்லாமிய சமூக மக்கள் மத்தியில் மூன்று அபிப்பிராயங்கள் நிலவுகிறது. ஜட்ஜ்மெண்ட் சொல்றாரு பில்லி சூனியத்தை குறித்து. சிகிர் ஒன்று கிடையாது, அதனால் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது என்பது ஒரு நிலைப்பாடு. சிகிர் என்ற கலை மூலம் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும், எத்தகைய பாதிப்பையும் ஏற்படுத்த முடியும் என்கிற நம்பிக்கை இரண்டாவது நிலைப்பாடு. சிகிர் என்கிற ஒரு கலை உண்டு, அதன் மூலம் நினைத்ததையெல்லாம் செய்ய முடியாவிட்டாலும் சில பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் என்றது மூணாவது நிலைப்பாடு. இப்படி மூன்று அபிப்பிராயங்கள் நிலவுகின்றன. அவற்றில் முதல் இரண்டு அபிப்பிராயங்கள் தவறானது. எந்த அபிப்பிராயம் தவறு? sooniyam என்பது இல்லை என்று சொல்லுகிற அபிப்பிராயம் தவறு. சூனியத்தால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்கிற அபிப்பிராயமும் தவறு. மூன்றாவது அபிப்பிராயம் குர்ஆன் சுன்னாவுக்கு உகந்த அபிப்பிராயம். எது? சிகிர் என்பது ஒன்று உண்டு, அதன் மூலம் சில பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் என்பதுதான் குர்ஆன் சுன்னாவின் சரியான நிலைப்பாடு என்று 1991 பக்கம் 10 அல்ஜன்னத் என்கிற பத்திரிகையில் பில்லி sooniyam என்கிற கட்டுரையில அவர் எழுதிட்டு வராரு. அந்த மூன்றாவது நிலைப்பாடு இருக்கா இல்லையா? sooniyam உண்டு, ஒரு சில பாதிப்புகளைத்தான் ஏற்படுத்த முடியும் என்கிற நிலைப்பாடு. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் செய்த sooniyam அப்படின்னு அந்த ஹதீஸை போடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிகிறு செய்யப்பட்ட போது அவர்கள் தம் மனைவியிடம் செல்லாமல் தனது மனைவியிடம் சென்றதாக எண்ணலானார்கள். ஒரு பிரம்மை அவர்களுக்கு ஏற்பட்டது என்று ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிற செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளிலே பார்க்க முடிகிறது.
போகாத இடத்திற்கு போனதாகவும் செய்யாததை செய்ததாகவும் இல்லாததொன்று இருப்பதாக நினைத்ததாகவும் அவருக்கு ஒரு பிரம்மை ஏற்பட்டது. ஆக சிறு sooniyam என்பது உண்டு, ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் என்பதும் உண்மை. அதை இது போன்ற நபிமொழிகள் நமக்கு உணர்த்துகிறது என்று சொல்லி ஆரம்பத்தில் நம்ம கூட இருக்கும்போது குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செய்து sooniyam என்பது ஒன்று உண்டு, அதில் ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி ஒரு நிலைப்பாட்டில் நம்ம கூட இருந்தாருங்க. நம்மை விட்டு வெளி போன உடனே எப்படி சஹாபாக்குடைய விஷயத்தில் மாற்றமா போனாங்களோ அதே போல நம்மை விட்டு வெளியேறிய உடனே இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா sooniyam என்பது கிடையாது. மூன்று அபிப்பிராயங்கள் அவங்க தான் புக்கில் எழுதுனாங்க. மூன்று அபிப்பிராயத்தில் sooniyam என்பது கிடையாது என்கிற அபிப்பிராயம் சரியல்ல என்று நம்ம கூட இருக்கும்போது சொல்லிட்டு இப்ப நம்மளை விட்டு வெளியேறிய உடனே சூனியத்திற்கு என்ன விளக்கம் சொல்கிறார்கள்? அந்த முதல் அபிப்பிராயத்துக்கு போறாங்க, sooniyam என்பது கிடையாது, நம்பினால் அவன் முஸ்ரிக், நம்பினால் வழிகட்டு போவான் என்று சொல்லி எந்த ஹதீஸை அந்த டிசம்பர் 1991 அல்ஜன்னத்தில் எந்த ரசூலுல்லாவுக்கு sooniyam செய்யப்பட்ட ஹதீஸை எழுதி sooniyam உண்டு என்று அன்னைக்கு சொல்லிட்டு இப்ப அந்த ஹதீஸையே எடுத்து சொல்லி sooniyam என்பது கிடையாது, சூனியத்தை நம்புகிறவர்கள் முஷ்ரிக்காகி விட்டார்கள், சூனியத்தை நம்புகிறவர்கள் குஃப்ரிலே போய் விட்டார்கள் என்று சொல்லி தப்பான ஒரு விளக்கத்தை இப்ப யார் கொடுக்கிறா? நம்மோடு இருந்து வெளியேறியவர்கள் கொடுக்கிறார்கள். அப்ப நம்ம கூட இருக்கும்போது அவங்க முஸ்லீமா இருந்தாங்க, முஸ்ரிக்கா இருந்தாங்க. நம்மளை விட்டு வெளியேறணும்னு இப்பதான் உண்மையான முஸ்லீமா அவங்க மாறுறாங்கன்னு சொல்லாம அவங்க சொல்றாங்க.